சுதந்திரமடைந்து அறுபத்தேழு ஆண்டு காலம் கழிந்த பின்னும் இந்திய நாட்டில் கடுமையாக ஒடுக்கப்பட்ட அடக்கப்பட்ட மக்களின் ஒரு பகுதியாக இருக்கிற கிராமப்புற ஏழை மக்களின் ஒரு பகுதியாக இருக்கிற தலித் மக்கள் அனுபவிக்கிற பல்வேறு தொல்லைகளை, துன்பங்களை மக்கள் முன்னிலையில் எடுத்து வைத்து இதற்கான ஒரு பிரம்மாண்டமான இயக்கத்தை இந்திய நாடு முழுவதும் நடத்தப்பட வேண்டும் என்ற உணர்வோடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இன்றைய தினம் இந்த ஒர்க்ஷாப் என்று அழைக்கப்படுகின்ற நாடு முழுவதிலிருந்து வந்திருக்கக்கூடிய மக்களுடைய கருத்துக்களை அறிந்து அதன் மீது இயக்கம் திட்டமிடக்கூடிய ஒரு ஏற்பாடு இன்றைய தினம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அடுக்கப்பட்ட மூட்டைகளில் அடிமூட்டை என்பார்கள். அப்படி பல்வேறு துன்பங்களை தாங்கக்கூடிய நிலையில் இருப்பவர்கள் தலித் மக்கள். அவர்களை மனிதர்களாக கூட நான் நடத்தவில்லை. அவர்கள் காலில் செருப்பணிந்து போக முடியாது, தோளில் துண்டணிந்து போக முடியாது, சைக்கிளில் போக முடியாது, ஏன் அவர்கள் வீட்டில் ஆண் நாய் வளர்க்கக்கூடாது என்கிற அளவுக்கெல்லாம் கொடுமைகள் நடக்கக்கூடிய ஒரு சூழலில் அந்த கொடுமைகளுக்கு எதிராக, தீண்டாமை கொடுமைகளுக்கு எதிராக போராட வேண்டும் என்று குரல் கொடுக்கவும், அதே போன்று இன்றைக்கு சப்ளான் என்று அழைக்கப்படுகின்ற இந்திய நாட்டு மக்களுடைய ஒரு இருபது சதவீத மக்களாக இருக்கக்கூடிய இந்த மக்களுக்காக ஒதுக்கப்படுகிற தொகை அநேகமாக பல்வேறு பகுதியில் அதனுடைய உண்மையான நோக்கத்திற்கு பயன்படுத்தாமல் கொள்ளையடிக்கப்படுகிறது அல்லது வேறு திசையிலே திருப்பப்படுகிறது என்பதை விவரங்களோடு எடுத்து சொல்லி அதற்கான போராட்டத்தை நடத்துவது மட்டுமில்லாமல் மத்தியிலே இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அதிகாரிகளை சந்தித்து இதற்கான நியாயம் வழங்க வேண்டும் என்று கேட்பதற்காகவும் இந்த ஒர்க் ஷாப் என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது. போதுமா?